பாமக வந்து திமுக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்குது. ramadoss ஐ கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் இழுத்துட்டா என்டிஏ வீக் ஆகிடும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு சண்டை போகுது. பாமக ஒருவேளை இங்கே வந்தால் முதல் அடி யார் குழும்? இவங்க தான். மற்றவங்களாம் கூட அப்படி தள்ளி உக்காந்துக்குவாங்க. உக்காந்துக்க சார், இங்கே உக்காந்துக்கோ அப்படின்னா ஜவஹர் என்ன சொல்லுவார்? சார் உக்காந்துங்க சார்னுவார். இவர் மட்டும்தான் பிரச்சனை. இது வந்து ரெண்டு கட்சியும் இழுத்து போட்டு யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாமல் போயிடும், சாவுங்கடா அப்படின்னு சொல்ல முடியாது. நாளைக்கு vijayகிட்டே வந்து நிற்க வேண்டியது இருக்கும். எப்பா எதாவது பார்த்து கொடுங்கப்பான்னு. அரசியலில் எதுவும் நடக்கும். ஏன்னா இப்போ நேற்று aadhav arjuna தான் சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணிக்குள்ளே பிரச்சனை இருக்குது, திமுக கூட்டணிக்குள்ளே பிரச்சனை இருக்குதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னோன்னா மறுநாளே கடகடன்னு சொல்லி எங்களுக்குள்ள ஆயிரம் ஆச்சரியங்கள் இருந்தாலும் நாங்கள் அண்ணன் தம்பிகளாக கொள்கை குன்றுகளாக இருக்கிறோம், எங்களை யாரும் பிரிக்க முடியாது, நாங்கள் அப்படி இப்படி அதானே.
ம் ம்
அதுக்கப்புறம் சொன்னாரா? அவர்லாம் ஒரு தடவை தான் சொல்லுவார். இவர் தான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கார், கொள்கை என்று ஒன்று பொழுது நாங்கள் ஒன்றிணைவோம். இல்லைங்க, பிரச்சனைன்னு சொன்னீங்களே, இது அதாங்க எங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது, ஆனால் கொள்கை என்று வரும்பொழுது நாங்கள் ஒன்றிணைவோம். இதை நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது, என்ன பதிலாக எழுதிக்கிறது? நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி நாலு ஆள் இல்லாமல் இருக்கிறாப்புல. பட்டுன்னு போனால் நூ இருபது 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 அறுபது, என்ன நீ வரியா நான் பெரியனா உனக்கு ஒரு அறுபது வாங்கி தரேன், நூற்றி இருபது மீதி அவங்க பார்த்துக்குவாங்க. எல்லாம் சேர்ந்து நிற்போம். மீண்டும் ஒரு மக்கள் நல கூட்டணி. பேட்டா நமக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, இவனுக்கு ரெண்டு கண்ணு போகணும்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றைய தினம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thirumavalavan அவர்கள் அவங்களுடைய முகநூல் பக்கத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அவங்களுடைய நிர்வாகிகளுக்கு சில விஷயங்களை சொல்லியிருந்தார். குறிப்பாக வந்து நாம் திமுகவை நம்பி மட்டுமே இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு பேசியிருந்தார். திமுக கூட்டணியை உடைப்பதற்கான துருப்புச்சீட்டே vck தான் அப்படின்றத இது பண்ணுறாங்க. திமுகவை மட்டுமே நம்பி vck இல்லை அப்படின்றத அழுத்தி சொன்னதன் பின்னணி என்னவா இருக்கு? தேர்தல் நேரத்தில் எந்த மாதிரியான முடிவுகளும் ச எடுக்க முடியும் அப்படின்றதையும் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. இது யாருக்கான செய்தி? vck நிர்வாகிகளுக்கான செய்தியா இல்லை திமுகவுக்கான செய்தியா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சொல்லியிருக்காரா?
இந்த மாதிரி சொன்னதில்லை.
இல்லை ஃபேஸ்புக்கில் வந்து திமுக
ஃபேஸ்புக்கில் அப்பப்போ ஏதாவது ஒன்று பேசுவார் இந்த மாதிரி.
இது மாதிரி ஒரே தடவை இப்போ லேட்டஸ்ட்டாக சொன்னார்.
இல்லை,
ஒருத்தர் போய் பேட்டி கொடுத்ததுக்கு தேவையில்லாமல் பேட்டி கொடுக்குறாங்க அதுன்னு.
ஆமாம், அவர் ஆமாம் அது வந்து போகாதீங்க,
மற்றபடி கட்சி உள் விவகாரங்கள், என்னை தொல்லை கொடுக்குறாங்க, என்னை படிக்க விட மாட்டேங்கிறாங்க, என்னை எதுவுமே பண்ண விட மாட்டேங்கிறாங்க, வலுப்புறுத்தி பல கூட்டங்களுக்கு கூப்பிட்டு போகிறாங்க, அதனால் என் நேரம் ஆ விரயமாகுது அப்படிலாம் பேசுகிறதுலாம் வந்து இதெல்லாம் எங்கே பேசுவாங்கன்னா ஒரு ஊழியர் கூட்டத்தில், இல்லை நிர்வாகிகள் கூட்டத்தில், இல்லை கட்சி ஏதாவது பொதுக்குழு கூட்டினா அந்த மாதிரி பொதுக்குழுல கூட பேச மாட்டாங்க, நிர்வாகிகள் கூட்டத்தில் எதுலையாவது பேசுவாங்க.
ஆமாம் மன அழுத்தத்துக்கு உள்ளாக்குறாங்க, கிடையாய் கிடந்து.
அப்போது இந்த மாதிரி திடீர்னு ஒரு வீடியோ போடுறாருன்னா அதுக்கு பின்னணியில் யாருக்கு அவர் எச்சரிக்கை விடுக்கிறார் அப்படின்றது நீங்கள் இது ரெண்டு மூணு விஷயமா பார்க்கணும். ஒன்று, சமீப காலமாக திமுக பாமகவோட நெருங்கி வருது.
ம்
பாமகவை தங்கள் கூட்டணிக்குள்ளே இழுக்கிறதுக்கான வேலையை பண்ணுறாங்க. அதற்கு இவர் இது வரைக்கும் பதில் சொல்லுவாரான்னு நம்மளாம் கேட்டுட்டு இருந்தோம்.
அது வதந்தி.
வதந்தினா என் அப்பாவும் பிள்ளையும் சண்டை போட்டுக்கிறாங்க.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஒரு இதில் குறிப்பிடும்போது அது வதந்தி, பாமகவோடலாம் கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கலைன்ட்டார்.
இந்த நடிகைகள் லவ் பண்ண லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கல்யாணம் பண்ணிக்கலான்னு கேட்டால் நானும் அவரும் நண்பர்களாக பழகி கொண்டிருக்கிறோம், இது வந்து நீங்கள் அப்படின்னுவாங்க.
இதையும் அதையும் கம்பேர் பண்ண முடியுமா அப்படி?
கல்யாணம் பண்ண கேட்டால் ஆமாம் நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னுவாங்க.
இல்லை, அதை கம்பேர் பண்ண முடியுமா அப்படி நடிகைகள் பேசுகிறது?
ஆமாம், வேறு அரசியலில் அப்படி தான் நேற்று வரைக்கும் சொல்லுவாங்க, அதெல்லாம் வதந்தி அப்படிலாம் கிடையாது. ஏன் இது சொல்ல பாஜக அதிமுக கூட்டணி அதெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது, எந்த காலத்துலையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு தானே இருந்தார் எடப்பாடி. என்னாச்சு? நான் சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சி வருமே. ஏம்மா கள்ளக்காதல் பண்ணேன் சார்? நானும் அவரும் பழகணும் சார், பக்கத்து வீட்டில் பக்கத்து வீட்டில் அந்த கள்ளக்காதல் கள்ளக்காதல் சொன்னாங்க, நாங்களும் எவ்வளோ சொல்லி பார்த்தோம் சார், கேட்கல சார், கடைசியில் நாங்கள் கள்ளக்காதல் பண்ணிட்டோம் சார்னுவாங்க. அது மாதிரி தான் அந்த அரசியலும்.
சரி, அவரே அவரே சொல்லியிருக்காரு, என் குடும்பத்திலேருந்து யாரும் பதவிக்கு வரமாட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆ
இப்போ உதயநிதி வந்திருக்காரு.
இவர் சொல்லியா? நிச்சயமாக நானும் என் மகனை இது கொண்டு வர மாட்டேன்.
அதான் அதை தான் சொல்கிறேன்.
உதயநிதி சொல்லியா? யார் யாரை சொல்கிறீங்க? ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க.
இல்லை, உதய ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு.
ப ராமதாஸ் சொல்லியிருக்காரு, ச சவுக்கால அடிங்க, நடு ரோடு நிற்க சவுக்கால அடிங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆ சரி, அப்போ இதெல்லாம் நம்ம
அதெல்லாம் நீங்கள் கணக்கிலே வச்சுக்காதீங்க. இப்போ சித்திரை திருவிழாக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. இவங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து மற்றவங்களுக்கு இருக்க முடிய வைப்பாங்க.
அதுக்காக தான் இப்போ காத்திருக்காங்களா?
அது அதெல்லாம் நடக்கும். அந்த இது யாருக்குன்னு தெரியாது, அந்த சண்டை யாருக்குன்னு தெரியாது. ஒன்று டிஎம்கேக்காவா இல்லை ஏடிஎம்கேல சீட்டை உயர்த்துறதுக்கான இதுவான்னு தெரியாது. அது முடிவில் தான் தெரியும்.
இப்போ ட்ரெண்ட், இப்போ அது ட்ரெண்டுன்னு நினைக்கிறேன். அப்பா மகன் சண்டைன்றதெல்லாம் இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டு.
அது வேறு. அது வந்து எனக்கு அது அவன் பிடுங்கிட்டான் போ நான் போகிறேன் இல்லைடா நீ நேற்று வந்த பையன் தான் உனக்கு இதாக இருக்குல்ல, அவன் தானே உனக்கு, நான் வந்து பெத்த புள்ளையாக இருந்தாலும் பரவாயில்ல போ.
அது ம்
கம்பெனி சண்டை இது, டைரக்டர் அண்ட் எம்டி சண்டை அது.
ஓகே ஓகே.
அதை விட்டுருங்க தனியாக. ஒரு சின்னத்தை பற்றி ஒருத்தர் பேசுனதே கண்ணீர் விட்டு அழுதுவார் அவர். நேரம் நம்ம நேரம் அரசியல் தெரியாதவர்களும் உணர்ச்சி வயப்படுபவர்களும் ஒன்றுக்கு உதவார்களும் நமக்கு தலைவர்களாக வர்ற இது இருக்குது. என்ன பண்ணுறது? அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, பாமக வந்து திமுக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்குது, ராமதாஸை கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் இழுத்துட்டா என்டிஏ வீக் ஆகிடும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு சண்டை போகுது. பாமக ஒருவேளை இங்கே வந்தால் முதல் அடி யார் குலம்? இவங்க தான். மற்றவங்களாம் கூட அப்படி தள்ளி உக்காந்துக்குவாங்க. உக்காந்துக்க சார், இங்கே உக்காந்துக்கோ அப்படின்னா. ஜவஹர் என்ன சொல்லுவார்? சார் உக்காந்துங்க சார்னுவார். இவர் மட்டும்தான் பிரச்சனை, அதனால் நீங்கள் எந்திரிங்க சார், உங்கள் சேரில் தான் அவர் உட்கார போகிறாரு, போங்க, நான் எங்கே போகிறது, போங்க தாவேக்கா இருக்குல்ல போங்க, அதான் உங்கள் சிஷ்யங்கிறாரு அங்கே போங்கன்றுவாங்க. அதனால் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு. இந்த பக்கத்து பக்கத்து வீட்டில் சண்டை நடந்தால் அந்த லேடிங்க என்ன பண்ணுன்னா, இந்த அம்மா அப்படிக்கா போச்சுன்னா அந்த குழந்தைய ஒன்று வைக்கும் பளீர்னு சனின்னு எப்போ பார்த்தாலும் தொல்லை கொடுத்துனாங்கிற, இப்படி போகிற அப்படி வர்ற அப்படி போகிற அப்படி வர்ற, அந்த குழந்தைங்க ஒன்றுமே புரிய அழுவும். அழுவாத, உன் வாயால் தான் எல்லாமே அப்படி இப்படின்னு. அது யாருக்கு பதில்?
பக்கத்து வீட்டுக்காரங்க.
அவ்வளோதான். இவர் இவர் வீட்டு குழந்தைய அடிக்கிற மாதிரி அடிக்கிறாரு. நான் வந்து இது கிடையாது. நீங்கள் உங்கள் ஆளுங்களை சொல்லணும்னா அதை சொல்லிட்டு போங்க.
ம்
என்னென்ன ஏன் தொல்லை பண்ணுற, நானும் மனுஷன் தான், எனக்கும் ஓய்வு தேவை, அது அதை சொல்லிட்டு போங்க. திமுகவை நம்பி தான் இல்லை, இது நாங்கள் இல்லை அப்படின்றதுனா எதுக்கு? தேர்தல் நேரத்தில் எந்த முடிவு வேணால் எடுப்பாங்கன்னா எதுக்கு? ரெண்டு க ரெண்டு மேட்ரு. ஒன்று இது, இன்னொன்று இந்த நாலு பேர் இருப்பாங்கள்ல, நாலு பேருக்கு நன்றி, திமுகவில் ஸ்போக்ஸ் பர்சனாக இருக்காங்கள்ல, அந்த நாலு பேருக்கும் தகவல்.
ம் ம் விடுதலை சிறுத்தைகள் எம்எல்ஏக்கள்.
ஆமாம், திமுக நான் ரெண்டும் ஒன்று தானே.
ம் திமுகவின் ஸ்போக்ஸ் பர்சன்றீங்க.
எந்த சின்னத்தில் நின்னாங்க?
பானையா?
பானையில் நின்னாங்க.
ம்
உதயசூரியன் நிற்கல, பானையா தெரில, எனக்கு ஞாபகம் இல்லை. சரி, எப்படி இருந்தாலும் அவங்க திமுக தானே. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆளூர் சாவனாஸ்லாம் அடிக்க வந்துடுற மாதிரி பேசுவார். மற்றவங்க கூட அப்படியே பயப்படுவாங்க. அந்த இவரெலாம் இப்போ த தமிழன் பிரசன்னா யோசிப்பாருங்களா, நம்மளை மிஞ்ச ராஜ விசுவாசியாக இருக்கார் இவர் அப்படின்னு அந்த அளவுக்கு பேசுவாங்க. எப்படி பேசியிருக்காங்க பார்த்துருக்கீங்களா? அதனால் அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கும் ஒரு பதில், அவங்கள நம்பி இல்லை, எந்த நேரத்துலையும் மாறுதல் வரலாம் அப்படின்னு. ஒருவேளை அவங்க அண்ணா நீங்கள் பார்த்துங்கண்ணா, நாங்கள் அப்படியே இங்கேயே இருக்கிறோம், நல்லா இருக்குதுண்ணா இந்த இடம், நல்லா குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு தான் முடிவு பண்ணிட்டாங்க தெரில.
ம்
அதனால் அவருடைய அந்த இது வந்து எச்சரிக்கையாக.
இது ஆதங்கமா இல்லை எச்சரிக்கையா இல்லை கட்டளையா, என்ன எப்படி புரிஞ்சுக்கணும் இதை?
சிவாஜி ஒரு பாட்டு எங்கூர் ராஜாவில் பாடுவார், யாரை நம்பி நான் பொருந்து போங்கடா போங்கன்னு. அதை எப்படி எடுத்துக்கிறது? தைரியம் எடுத்துக்கிறதா, மோட்டிவேஷனாக எடுத்துக்கிறதா?
யாரும் இல்லை நான் மட்டும்தான்றது தான்.
போங்கடா போங்க என் காலம் வல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்கன்றாரு. அப்படி எடுத்துக்கிறது தைரியமாக எடுத்துக்கிறதா இல்லை அனத்தலாக எடுத்துக்கிறதா? அது உங்கள் முடிவுக்கே நான் விட்டுறேன்.
ம் இல்லை, இது எங்கே நிம்மதி பாட்டு கிடையாதுல்ல, அது கிடையாதுல்ல.
குளத்திலே ஆஹா இது வந்து இது யாரை நம்பி நான் பிறந்தேன் குளத்திலே தண்ணியிலே கொக்கும் இல்லை மீன் இல்லை, அந்த கதை. அதெல்லாம் நடக்க தான் செய்யும் அரசியலில்.
ம்
அவர் சொல்கிறார்ல, எந்த ஒரு அரசியல் மாற்றத்துக்கும் புள்ளி. இதனாலாம் போன வருஷமே சொல்லிகிட்டு இருக்கிறேன், அரசியல் தமிழக அரசியல் விடுதலை சிறுத்தைகளையும் காங்கிரஸையும் சுற்றி தான் இருக்குது அப்படின்னு. விடுதலை சிறுத்தைகளை கை வச்சிங்கன்னா அவங்க காங்கிரஸை கூட இழுத்துட்டு போயிடுவாங்க.
இல்லை, அந்த வார்த்தையை நம்ம அப்படி பார்க்கலாமா?
எப்படி?
இந்த அரசியல் அந்த நேரத்தில் தேர்தல் நேரத்தில் எந்த முடிவும் எடுக்கப்படும்ன்றத திமுகவுக்கான எச்சரிக்கையாக நம்ம பார்க்கலாமான்னு கேட்குறேன்.
ஆமாம், அதுதான் சொல்கிறார் அவர்.
ம்
நீங்கள் திடீர்னு இங்கே இந்த மாதிரி பாமக இழுத்து எதாவது பண்ணீங்கன்னா அவர் சொல்ல முடியாது. அவர் பழைய மக்கள் நல கூட்டணி அப்படியே இருக்கும். இந்த இங்கிலீஷ் படத்தில் காட்டுக்குள்ளே போவாங்க, அந்த இங்கிலீஷ் படத்தில் மட்டும்தான் நடக்கும். திடீர்னு பார்த்தா ஒரு பழைய சார்ஜர் இதெல்லாம் காமிப்பான், கரண்ட் இதெல்லாம் போட்டு டங் டிங் சுவிட்சு கிச்செல்லாம் போட்டோம்னா அது ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். அது ஐம்பது வருஷம் இருக்கும், ஆனால் அது ஒர்க் ஆகும்.
ஆமாம்,
எப்படி ஒர்க் ஆகும்னு கேட்கக்கூடாது. அந்த மாதிரி மக்கள் நல கூட்டணி வந்து பத்து வருஷம் ஆனாலும் அப்படி இப்படின்னு போட்டு சுவிட்சை போட்டால் வச்சுக்கோங்க, டக்குன்னு ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும்.
மக்கள் நல கூட்டணி ஓகே, மக்கள் நல கூட்டணிக்கு ஒரு தலைவர் இருப்பார்ல.
அதான் thiruma தான்.
ஆ
சிஎம் கேண்டிடேட்னு ஒருத்தவங்களை,
அவர் தான் போயிட்டாருங்க, அவர் தான் இப்போ இல்லையே. அவர் ஃபோட்டோ வேணால் வச்சுக்கோங்க.
அவர் இல்லை சார், அவருக்கு பதிலாக புதுசாக யாரையாவது இழுக்கலாம்ல.
அந்த துரை வைகோ இருக்கார்ல, சூப்பராக அப்படியே கண்ணீர் விட்டு அழுவார், அதெல்லாம் நல்லா பண்ணுவாப்புல, அவர் வச்சுக்கலாம்.
துரை வைகோ. vijay இல்லைல்ல, vijay இல்லைல்ல.
விஜயா இல்லை, அதான் சொல்கிறேன் நான் வந்து இவங்க எப்படி எடுத்துகிட்டு போவாங்கன்னு தெரியாது. திடீர்னு ஏதாவது பிரச்சனை ஆகுது, ஆனால் வாண்ணே மக்கள் போகலாம், நாங்கள் ஆளுக்கு பதினஞ்சு சீட் தரணும் அப்படின்னா நான் பேசிட்டேன் நான். ஏன்னா அங்கே பாவம் இரநூத்தி முப்பத்தி நாலு ஆள் பிரச்சனை. அப்போ ஏ குடியா எவ்வளோ பதினஞ்சு வேணா ஒரு அஞ்சு சேர்த்து வச்சுக்கண்ணா, இருபது இருபது வச்சுக்கிறீங்களா அப்படின்னு. இருபதுக்கு ஆள் இல்லைண்ணா பார்த்து பதினஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு. அப்போ பதினஞ்சு பதினஞ்சு இருபதுன்னு வச்சுக்கிங்க. காங்கிரஸ் பார்க்குறோம், இங்கே இல்லைன்னா அங்கே ஒரு அறுபது போ மகா கூட்டணி அப்படின்ட்டு சொல்ல முடியாது, எல்லாரையும் சேர்த்து இழுத்து போட்டுருவாங்க. இந்த நண்டு கட்டியே போட மாட்டாங்களாம். ஏன்டா கட்டி போட மாட்டேன்னு கேட்டால் ஒன்று ஏறுனா இன்னொன்று இழுத்து போட்டுருப்பான். ஏன்னா ஓ அது ஏழு எட்டு கால் இருக்கும்ல, போட்டு அப்படி இழுத்து இழுத்து கீழே போட்டுரும். அந்த மாதிரி இது இந்த இது பாமாச்சு வச்சுக்கோங்க, இது வந்து ரெண்டு கட்சியும் இழுத்து போட்டு யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாமல் போயிடும், சாவுங்கடா அப்படின்னு சொல்ல முடியாது. நாளைக்கு விஜய்கிட்டயே வந்து நிற்க வேண்டியது இருக்கும், எப்பா எதாவது பார்த்து கொடுங்கப்பான்னு. அரசியலில் எதுவும் நடக்கும். ஏன்னா இப்போ நேற்று aadhav arjuna தான் சொல்கிறாரு, டிசம்பருக்கு மேலே பாருங்கள், டிசம்பருக்கு மேலே பாருங்கன்னுக்கிறாரு.
ஜூனுக்கு அப்புறம் பாருங்க, டிசம்பர்ல எங்களோட ஆட்டம் வேற அப்படின்றாரு.
வேறு ஆட்டோன்னு சொல்ல முடியாது. அரசியல் எப்படி வேணா இருக்கலாம், அவர் சொல்கிறது கூட நடக்கலாம். இவர் தெனாவட்டா கேட்டுனுக்கிறார் ஹரிஹரன், ஏன்னா ஒன்றும் முஸ்தபா தானே வேறு யார் அப்படின்றாரு. இல்லை எங்கள் இதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்ல முடியாது. டெல்லியிலையும் காங்கிரஸோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, ஏற்கனவே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அணிகள் மாறலாம், எச்சரிக்கையாகவும் இருக்கலாம், அதுக்கு முன்கூட்டியே இவர் ஆரம்பித்து வைக்கலாம். அதனால் அரசியலில் எதுவும் கிடையாது. நாளைக்கே மக்கள் நல கூட்டணி போய் ஹரிஹரன் கேட்குறாரு, நீங்கள் இன்னொரு மக்கள் நல கூட்டணியாக இருப்பீங்களா அப்படின்னு. அதனால் விஜயை முதல்வர் வேட்பாளராகவும் காந்தை எடுத்துகிட்டு மற்ற எல்லாம் அங்கே போய் உட்காந்துன்னு காங்கிரஸை சேர்த்து உட்காந்துக்கின்னு வைக்க வந்து துரை வைக்க வரமாட்டாப்புல, அவர் இங்கே தான் இருக்காங்க. அப்படியே உக்காரணும் வாய்ப்பு இருக்குது.
துரை வைகோ எங்க இருக்காரு?
இங்கே இருப்பார், மதிமுக தாங்க இருக்கார். நீ சேண்டாப்புல கூப்பிட்டுடே மன்னிப்பு கேளியா, நான் ஒன்றுமே பண்ணலையாண்ணே, கேளுப்பா மன்னிப்பு.
அது சேர்ந்துட்டாங்களே
என்ன நான் என்னென்ன பண்ணேன், கட்சிக்காக இத்தனை வருஷம் உழைச்சிட்டு யார் யாரோ ஓடி போயிட்டாங்க, நான் ஒருத்தன் தான் ஒரே ஆள் ஆகிறேன், எல்லோரும் சொல்லின்னு இருக்காங்க நல்ல மனுஷன் இங்கே எங்கே இருக்கீங்கன்றாங்க, அதையும் மீறி நான் இங்கே இருக்கிறேன். இவர் என்னங்க, இவர் உங்கள் எம்டியாக இருக்கட்டுங்க, உங்கள் பையனாக இருக்கட்டும், நான் எதுங்க மன்னிப்பு கேட்டேன், என்னங்க பண்ணேன், சும்மா கேளுப்பா. கையை பிடிச்சி போயிடுறாங்க. அவர் அது கூட அவ்வளோ அவ்வளோ ஏதோ சொத்தை பாதி எழுதி வாங்கின மாதிரி அறிவாள் தாயகத்தை பிரித்து கொடுத்த மாதிரி இந்த கையில் ஒரு செல்ஃபோனை வச்சுட்டு அப்படி நீட்டுறாப்புல. அவராக வந்து கையை கொடுத்துக்கின்னு இது பண்ணு, போ போய் தொலை அப்படின்னு. இது எப்படி இதுனா அந்த கம்பெனி தான் சேர்மனு எம்டி. நான் சொன்னேன்ல, எங்கேயுமே இந்த வாரிசு இந்த இதை பகைச்சிக்கவே கூடாது. அது மல்லை சத்யாவாக இருந்தாலும் சரி, ஆர் ஆசாவாக இருந்தாலும் சரி, இல்லை யாராக இருந்தாலும் சரி, இந்த இதை பகைச்சிக்கிட்டா மன்னிப்பு தான் கேட்கணும், இல்லையா கிளம்பு. ஒரு மியூசிக்கல் சேர் ஆடுவாங்க பார்த்துருக்கீங்களா, ஆர் ஆசாவும் உதயநிதியும் அப்படி இப்படின்னு. உதயநிதிக்கு அந்த புரோட்டோக்கால் தெரியாது போல், உட்கார வச்சிரு. அப்போ உதயநிதி வந்து துணை முதல்வர் அந்த புரோட்டோக்கால் சொல்லல, இது வேறு புரோட்டோக்கால்.
தெரியுது.
உட்கார வச்சிருவார் உதயநிதி. தலைவர் அப்படி திரும்பி அப்படி ஒரு பார்வை பார்ப்பார், நான் சொன்னல இதுக்கு தான் அப்படி உட்கார் அப்படின்ட்டு அவர் அங்கே உட்காருவார்.
இந்த புரோட்டோகாலு மல்லை சத்யாவுக்கு தெரில, பாவம், அதான் பிரச்சனை. அப்புறம் மல்லை சத்யா மன்னிப்பு கேட்டாப்புல.
ம்
மல்லை சத்யா மன்னிப்பு கேட்டதுனால மல்லை சத்யாவை மன்னித்து அவர் வந்து மீண்டும் கட்சியில் அணைஞ்சிக்கிட்டாரு. இன்றைக்கி வந்து அதனால தான் இன்றைக்கி காலையில் கொஞ்சம் வெயில் கூட ரெண்டு டிகிரி கம்மியாக இருக்குது.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
இல்லாட்டி பெரிய சிக்கலாக இருக்கும். ம்
இல்லை, இன்னொரு பக்கம் திருமாவளவன் அவர்கள் இப்படி ஒரு பேச்சை ஆரம்பிச்சு வச்சிருக்கார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் வந்து ஒரு பேட்டி கொடுக்கும்போது திமுக அதிமுக பாஜக கூட்டணியை மூன்றாவது முறையாக தோற்கடிப்போம் அப்படின்னு சொல்றாரு. அதே நேரத்தில் பாமக கூட கூட்டணி இல்லை, அது ஒரு வதந்தி அப்படின்றதையும் சொல்லி வைக்கிறார். இதை எப்படி பார்க்கலாம்? மூன்றாவது முறையாக இந்த கூட்டணியை நாங்கள் தோற்கடிப்போம்ன்ற அந்த நம்பிக்கை
அது எல்லாருக்குமே அந்த இது இருக்குல்லங்க. நாங்கள் வெல்வோம், திமுக அணியை தோற்கடிப்போம் அப்படின்னு எடப்பாடி சொல்கிறதும், நாங்கள் வெல்வோம்னு நயினார் நாகேந்திரன் சொல்கிறதும், நாங்கள் தான் ஆட்சி, எங்களுக்கும் திமுக தான் போட்டி அப்படின்னு தவெக சொல்வதும், நாங்கள் மூன்றாவது முறையாகவும் தோற்கடிப்போம் அப்படின்னு.
தவெக சொல்றது.
மூன்றாவது முறைனா அப்போ நாலாவது முறை இல்லையா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி நாலு, அப்புறம்
இருபத்தி இருபத்தி நாலு தெரியல, இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சொல்றாரு, நாலாவதுன்னு சொல்லியிருக்கணும்.
எப்படி எடுத்துக்குது இதை? சட்டமன்றம் எடுத்துட்டா இரண்டாவது முறையாக தோற்கடிப்போம், பார்லிமெண்ட்டும் சேர்த்தா நாலாவது முறை.
ஆமாம்.
இது எழுதி கொடுக்குறவங்க ஒன்றும் சரியாகவே இல்லை. அப்போது நாலாவது முறையாக, இல்லை உள்ளாட்சியெல்லாம் சேர்த்தா ஏழாவது முறையாக எட்டாவது முறையாக தோற்கடிப்போம், அது கரெக்டு தான். அது சொல்கிறதுக்கு அவருக்கு ரைட்ஸ் இருக்குல்ல, அதனால அவர் சொல்கிறாரு. அந்த மாதிரி இவர் சொல்லுவார். காலம் தீர்மானிக்கும். காலமும் பிரச்சாரமும் மற்ற அந்த தொகுதி பங்கீடுகளும், தொகுதி பங்கீடில் உள்ள போட்டிகளுக்கிறதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி பல விஷயங்கள் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும்.
இல்லை, இந்த பாமக கூட கூட்டணி இல்லை அந்த கேள்வி வருது. நீங்கள் பாமக கூட சேர்றீங்களா அப்படின்ற ஒரு கூட்டணி சேர்றீங்களான்ற ஒரு கேள்வி வர இடத்துல இல்லை, அது முற்றிலும் வதந்தி அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து நகர்ந்து போறார்ல. அப்போ அந்த கூட்டணி அப்படியே உறுதியாக தொடரும்ன்றதை நம்ம நம்பலாம் இல்லையா?
நீங்கள் பாமகவை பேசாமல் இந்த பிரச்சனை வந்திருக்காது.
ம்.
அதில் பேச்சுவார்த்தை
இல்லை, திருமாவளவன் அவர்களுக்கு பாமகவிலிருந்து அந்த அழைப்பு போகுது.
அது எதுக்குன்னா, தம்பி நான் வந்தால் நீ போயிடாத, நீ இரு.
இன்னும்
இப்போ இவங்க தரப்புலேயே சொல்லலாம்ல, எங்கள் திருமாவளவன் நீங்கள் வந்தால் போயிட்டாருன்னா அது ஒரு சிக்கலாகும், கூட்டணி இதாகும், நீங்கள் கொஞ்சம் பேசுங்க அப்படின்னா திருமாவளவன் அதுக்கு என்னங்க சித்திரை திருவிழா அழைப்பு கொடுத்துட்டா போதும், அண்ணா தம்பி தமிழ் தென்றலே அப்படின்னு கட்டி பிடிச்சா முடிஞ்சிச்சு கதை.
ம்
நாம் எப்படி சொல்லுவாங்கன்னா, நாம் வேறு பல பிரச்சனைகளில் நாம் இருந்தாலும் கொள்கையால் ஒன்றிணைவோம், இந்த நாசகர பாஜகவை மதவாத சக்திகளை வீழ்த்துவதில் நாம் ஒன்றிணைவோம். இருக்கவே இருக்குங்க வசனம். அந்த ஒற்றை புள்ளியில் நாங்கள் இணைகிறோம். நான் அண்ணனும் ஆயிரம் கத்தியை பின்னாடி முதுகுக்குள்ளே வச்சிருந்தாலும் குத்துற மாதிரி ஓங்கினாலும் அந்த நேரத்தில் நாசகர பாஜகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு ஒன்று டப்புன்னு உரையில் போட்டு அண்ணா அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கணும்.
ம் இல்லை, அந்த ஆர்வம் அவங்களுக்கு இருக்கா? திமுக கூட்டணியில் இருக்கணுன்ற ஆர்வம் பாமகவுக்கு இருக்கா?
யாருக்கு? பாமகவுக்கு இவர் ராமதாஸை கூப்பிட்ருக்காங்க போல், அவருக்கு இருக்குது, மகனுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்
அதனால தான் அந்த முரண். இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அது மாறும்.
ம் அது சித்திரை அன்னைக்கு தான் தெரியுமா?
சித்திரை திருவிழா தீர்மானிக்கும்.
திருவிழாவில் தான்.
இல்லாட்டி அவங்க கில்லாடிங்க, சித்திரை திருவிழா ஒன்றா பேசிட்டு மறுபடியும் மறுநாள்லேருந்து நாங்கள் மறுபடியும் சண்டைங்க கண்டினியூ பண்ணுறோங்க அப்படின்ட்டாங்க வச்சுக்கோங்க. டிசம்பர் வரையும் கூட இழுப்பாங்க. இழுத்தாங்க வச்சுங்க, வேல்யூ ஏறிக்கிட்டே போகும்.
அதனால் அது அவங்களெல்லாம் முடிவு பண்ண முடியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்டிஏ கூட்டணிக்குள்ளே அவங்க போகிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குது.
இல்லை, திருமாவளவன் பேசுனது தான் திருப்பி வர வேண்டியது. திருமாவளவன் இந்த கூட்டணியில முரண் இருக்கு, இந்த கட்சிகளுக்குள்ள ஒரு முரண் இருக்க தான் செய்யுது. ஆனால் இந்த கூட்டணியில அது கிடையாது. இந்த கூட்டணியை நாங்கள் வலுவாக தான் வச்சிருக்கோம். எந்த விதமான
எப்படி எப்படி மறுபடியும் சொல்லுங்கள். கூட்டணியில் முரண்ங்கிறது கட்சிக்குள்ளே முரண் கிடையாது. எப்படி
அதாவது அந்த கட்சிகளுக்குள்ள முரண் இருக்க தான் செய்யுது, எங்களுக்கும் ஆளுங்கட்சிக்குமான முரண் இருக்க தான் செய்யுது.
இருக்குது?
ஆனால் கூட்டணியில எந்த பிரச்சனையும் கிடையாது, இது வலுவாக தான் இருக்கு, நாங்கள் வலுப்படுத்த தான் இருக்கோம் இங்கே அப்படின்றதையும் சொல்றாரு.
இதை எப்படி எடுத்துக்கிறது?
அதுதான் தெரியல
ரொம்ப குழம்பிட்டேன் உண்மையிலேயே. இவங்களுக்குள்ள முரண் இருக்குது, ஆனால் கூட்டணியில் முரண் கிடையாது.
சார். விசிகா திமுகவுக்குள்ள இருக்கு சார் முரண் இருக்கான் சார், இந்த மாதிரி இருக்குது.
எங்களுக்குள்ள நாங்கள் அடிச்சுக்குவோம், ஆனால் நாங்கள் கட்டி பிடிச்சின்னுக்குறோம்.
ஆனால் கூட்டணியில எந்த பிரச்சனையும் கிடையாது, இந்த கொள்கை வந்து பிடிப்பாக தான் இருக்குன்றார்.
அதான் ஏங்க இதான் நான் முன்னாடியே சொன்னேங்க, அடித்து கையை ஓங்கிட்டு வரும் கொள்கை கொள்கை அப்படின்னு நான் கொள்கை அப்படின்னு கட்டி பிடிச்சிக்குவோம். இதானே இது ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்காரா?
இல்லை, நீண்ட நாட்களாகவே இவருக்கு இது ஒரு பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்கா?
இது சொல்லிக்கிட்டே இருப்பார். சொல்லிகிட்டே இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ஒரு நாள் முடிவு எடுப்பார். இப்போ நீங்கள் ஏதாவது பத்திரிக்கையாரன் வந்து கேட்கணும், ஆனால் அந்த மாதிரி திமுக இது கூட்டணிக்குள்ளே முரண் இருக்கிறது, ஆனால் கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம். என்ன சொல்ல வராரு? சரி இல்லைங்க, அந்த தி திமுக அந்த ரெண்டு கூட்டணிக்குள்ளே உங்களுக்குள்ள
இல்லை, முதலமைச்சரும் அதே தானே சார் சொல்றார். இதுக்கு முன்னாடி சில இதில் பேட்டிகள்லாம் ஒரு மேடையில் பேசும்போது சொல்லியிருக்காரு.
ஒரே இதில் தான் சொன்னார்.
ம்
எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணிக்குள்ளே பிரச்சனை இருக்குது, திமுக கூட்டணிக்குள்ளே பிரச்சனை இருக்குதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னோன்னா மறுநாளே கடகடன்னு சொல்லி எங்களுக்குள்ள ஆயிரம் ஆச்சரியங்கள் இருந்தாலும் நாங்கள் அண்ணன் தம்பிகளாக கொள்கை குன்றுகளாக இருக்கிறோம், எங்களை யாரும் பிரிக்க முடியாது, நாங்கள் அப்படி இப்படி அதானே.
ம்
அதுக்கப்புறம் சொன்னாரா? அவர்லாம் ஒரு தடவை தான் சொல்லுவார். இவர் தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கார். என்னென்னா பத்திரிக்கையாரன் வந்து எதுவும் கேட்டக்கூடாதுல்ல.
ம்
இப்போ இவங்களுக்கு வாய்ப்பு விட்டு போட்டாங்க. கூ அப்படி கூட சொல்லக்கூடாது. கூ இட்டா நீன்னு சொன்னோன்னா அவங்க கொன்றுவேன்.
யாருக்கு யாருக்கு?
dmk இது ஏடிஎம்கே பாஜக கூட்டணி அப்படின்னால ஓடி போயிடுன்றாங்க.
ம்
மைக்கை நீட்டி என்னப்பா வா என்ன என்ன கூட்டணி நான் வரேன்பா அப்படின்னு அந்த அளவுக்கு வாய்ப்பு விட்டு போட்டாங்க.
ம்
இங்கே அப்படிலாம் கிடையாது. இவங்க தேர்ந்தவங்க. கூட்டணி பிரச்சனையாக எங்களுக்குள்ள ஆயிரம் ஆச்சரியங்கள் இருந்தாலும் கொள்கை என்று ஒன்று பொழுது நாங்கள் ஒன்றிணைவோம். இல்லைங்க, பிரச்சனைன்னு சொன்னீங்களே இது அதாங்க, எங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது, ஆனால் கொள்கை என்று வரும்பொழுது நாங்கள் ஒன்றிணைவோம். இதை நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது, என்ன பதிலாக எழுதிக்கிறது? நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம். அப்போ உங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்களே, ஆமாங்க எங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குதுங்க, ஆனால் கொள்கைன்னு வரும்போது நாங்கள் ஒன்றா இருப்போங்க. அதான் அந்த வடிவேல் சொல்கிற மாதிரி பாவம் அவரே குழம்பிட்டாருன்ட்டு போக வேண்டியதான். அதனால் இதெல்லாம் குழப்பி விட்ற ஏற்பாடு தான் அதெல்லாம்.
இல்லை, தொடர்ந்து இது இதுக்கு பிறகு இந்த அதிமுக பாஜக கூட்டணியை பற்றின இந்த பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்றத பார்க்குறீங்களா?
என்ன டெய்லி டெய்லி அமித்ஷாவும் இவரும் வந்து உக்காந்துக்கின்னு ஆ
இல்லை இல்லை, நான் கேட்குறது அந்த இந்த கூட்டணி கூட்டணி ஆட்சி அப்படின்றத இடத்துல இருந்து நகர்ந்துட்டாங்களா இப்போ? ஓகே,
அதான் அவங்க அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்கன்றல்ல. எப்பா இங்கே வா, என்ன என்ன அண்ணா அந்த மாதிரி கூட்டணி நீ யாருன்னு எனக்கு தெரியாது போ அப்படின்னு.
இல்லை
இல்லை நான் அதை விட்டுருந்தேன். ஆ அப்போ கேளு, அந்த மாதிரி வந்துட்டாங்கல்ல. அதனால் ஏன்னா இவங்க கொண்டு போய் இன்னைக்கு கூட பாவம் நைனா நாங்கள் எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லைன்றாரு. என்னையா வாலண்டரியாக வந்து வந்து சொல்ல மாதிரி ஆகுது. நேற்று தானே கூட்டணி வச்சிங்க, இன்றைக்கி வந்து எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு நிலைமையை உருவாக்குறாங்க. அதை ஒரு ட்ரெண்டாக உருவாக்கி பார்த்தீங்களா பார்த்தீங்களா நாங்கள் சொன்னோமா அடிச்சுக்கிட்டீங்களா பிரச்சனை பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி. அதனால் இவங்க அதெல்லாம் பற்றி கண்டுக்காமல் கடந்து போய்கிட்டே இருக்கணும்.
ம் ம்
அதில் இவங்க என்னென்னா, நீங்கள் அதிமுக தான் அந்த ஒரு வருஷம் பார்த்துமே, ஆறு அமைச்சர்கள், நாற்பது எம்எல்ஏக்கள், அவருக்கு பிரச்சனை. செங்கோட்டையன் செங்கோட்டையன் ஓ கோச்சிக்கினார், அவள் தான் அவர். ஐயோ சபாநாயகர் ரூமில் போய் உக்காந்துனாரு. உள்ளே செங்கோட்டையன், வெளியே எடப்பாடி, செங்கோட்டையன் அவள் தான். டெல்லி போயிட்டார், அமித்ஷா பார்த்துட்டாரு, நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டார். ஃபோட்டோ இதோ பார், ஏ பழைய ஃபோட்டோ இது, சந்திச்சாங்க, இது ஃபைல் ஃபோட்டோ
இப்போ புகழ்ந்து பேசுனதை கூட அன்னைக்கு பரபரப்பா எடப்பாடியை புகழ்ந்து பேசிய செங்கோட்டையன்
ஆக்குனாங்களா? செங்கோட்டையன் நம்ம ஆளுங்க எப்படி வேணால் உருட்டிக்குவாங்க. ஆனால் அந்த செங்கோட்டையன் தான் அடுத்து செங்கோட்டையனை கொண்டு வந்து வச்சு எடப்பாடி தூக்கி போட்டுட்டு அப்படியே என்டிஏ ஃபார்ம் பண்ண இந்த மாதிரி கதெல்லாம் ஓட்டினாங்க அடுத்த பொதுச் செயலாளர்லாம்.
அடுத்த பொதுச் செயலாளர்.
ஏன் நீங்கள் கட்சி நடைமுறை இது எல்லாமே வியாபாரம் மாதிரி தான். யார் அதிக செல்வாக்கு, யார் அதிக இது பண்ணுறாங்களோ அவங்க தான். ஏன் ஓபிஎஸ்ஆல் வர முடியல, ஏன் எடப்பாடியால் வர முடிஞ்சது? எல்லாத்துக்குமே பின்னணியில் பார்த்தீங்கன்னா வளம், வறுமை எல்லாமே சேர்ந்து வரும். இவருக்கு தன்னை தவிர யாருக்கும் எதுவுமே செய்ய மாட்டார். அவங்க பலருக்கும் பலது செய்வாங்க, அதனால் அவங்க வர்றாங்க. இல்லையா நீ யாருக்காவது புள்ளையாக பிறந்துடணும், அப்படி இருந்திருந்தால் நீ கட்சி உன் கையில் இருக்கும். இப்படி இல்லைன்னா இந்த மாதிரி செல்வாக்கு எதாவது பண்ணணும். இது ரெண்டுமே இல்லைன்னா கமல்ஹாசன் கட்சி மாதிரி இருக்கிற டிவியை உடச்சிட்டு அறிவாலயத்தில் போய் நிற்கணும், அவ்வளோதான் வழி.
இருநூறு வெல்வோம், இருநூத்தி முப்பத்தி நாலு நிச்சயம் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்களே, இப்போ அதோட தீவிரத்தன்மை எவ்வளவா இருக்கு?
அது எப்போ குறைஞ்சிச்சே.
ம் ம்
இரநூறு வெல்வோம் முதல்ல சொன்னாங்க. இரநூறு வெல்வோம்னு சொன்னப்போ இப்போ நம்மளாம் என்ன கேட்டோம்னா, என்னங்க இது இரநூறுன்றீங்க, அப்போ கூட்டணிக்கு முப்பத்தி நாலு தானா அப்படின்னா, ஏங்க அவங்க கூட்டணிலாம் சேர்த்தா இரநூறு சொல்கிறாங்க, ஏன் அந்த முப்பத்தி நாலு அதையும் சேர்த்துல சொல்லணும்?
நான் முடிச்சிடறேன். இருநூத்தி முப்பத்தி நாலு லட்சியம், இருநூறு நிச்சயம்.
நிச்சயம். அப்போ லட்சியம் கூட ஒரு உறுதி கிடையாது. ஆ இதெல்லாம் அப்புறங்க அண்ணா சொன்னதை கொண்டு ஏன் இன்றைக்கி ஆ அதை விட்டுருங்க.
இதெல்லாம் அண்ணா சொன்னது சார். மூன்று படி லட்சியம், ஒரு படி நிச்சயம்.
இது வந்து முதல்ல இரநூறு தான் சொன்னார் அவர். அப்புறம் இந்த கேள்வியெலாம் வந்த அப்புறம் தான் இரநூத்தி முப்பத்தி நாலாக சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ இரநூறுன்னாங்க. இப்போ அதுலேயும் வந்து அதை பற்றி வாயை திறக்கறதில்ல. இப்போ வந்து இவங்களே செட் பண்ணி கூட்டணியில் யார் இதுன்னு அங்கே போய் கேட்குறாங்க. அப்போ அவங்க ஒத்துக்கிறாங்க, அவங்க ஏதோ ஜெயிக்க போகிறாங்க போலன்னு. அதனால் அவங்களுக்கு இப்போ பிரச்சனைலாம் வேறு வேறு வேறு. திடீர்னு இருந்தாலும் வந்துட்டு வக்ஃப் போர்டுன்னு சொல்லிட்டு எடுத்துக்கின்னு நாங்கள் எங்களால் தான் வக்ஃப் போர்டை ஜெயிச்சுனா, ஒய்எஸ்சி யாருமே கிடையாது, நாங்கள் தான் ஜெயிச்சு கொண்டு வந்தோம் அப்படின்னு இவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே பார்த்தா அது கூட்டணி ஸ்ட்ராங் ஆகிட்டு போயிட்டுருக்குது. என்னடா இதுன்னு சொல்லிட்டு இப்போ அந்த யோசனையில் இருக்காங்க. அதனால் இரநூறு பற்றிலாம் பேச மாட்டாங்க. இரநூறுனா தான் இப்போ நேற்று ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்காருல்ல, எதுவும் மாறலாம், மாற்றம் ஒன்றே மாறாததுன்றார்ல.
ம்
அப்போ அங்கே வரும்போது ஆறா பதினாறு இல்லை அங்கே அங்கே தம்பி இரநூ இருபத்தாறுன்னு சொல்லுது, கொஞ்சம் அழுத்தினா முப்பது கூட கொடுத்துரும், என்ன சொல்கிறீங்க அப்படின்ற அளவுக்கு போகிறாங்க. அதனால் இது வந்து பாருங்கள், நம்ம செம்ம டமாஸ்லாம் இருக்குது, செம்ம சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. நெருங்க நெருங்க யார் யாருக்கு எதிரி, யார் யாருக்கு நண்பன்னே தெரியாது.
ம் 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 ஏன்னா ஏன்னா இன்னும் ரெண்டு பேர் என்ன முடிவு எடுப்பாங்கன்னே தெரியாது, ரெண்டு கட்சிகள்.
களம் அப்படி மாறும், தெரியாது. அவங்க வெறுப்பில் தானே இருக்காங்க அவங்களும்.
ம்
அதனால் இது அவங்கள தக்க வைக்கிற வேலையை பண்ணுறதுல தான் இப்போ திமுகவுடைய வெற்றி இருக்குது.
ஓகே. திமுக கூட்டணி கட்சிகளில் சொல்கிறீங்க.
ஆமாம், அவங்கள தக்க வச்சா தான் அவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்டப்பாக த தாக்கு பிடிக்க முடியும்.
ம்.
அவங்களே விட்டுட்டாங்கன்னா ரொம்ப சிக்கல் திமுக.
அதை உடைக்கிறதுக்கு இவங்க எதுவும் பிளான் வச்சுருக்காங்களா? இதுக்கப்புறமும் அந்த பிளான் இருக்கு கூட்டணி கட்சிகளை.
உடைக்கிறதுக்கு அவங்களே பிளான் வச்சுக்கிறாங்க, வெளியெல்லாம் பிளான் பிளான் அங்கே தான் இருக்குது. ஆறுன்னா எப்படி இருக்கும்? அதே ஆறு.
அதில் என்ன இருக்குது? கொள்கை தானே. இப்போ பாஜக உள்ளே வரக்கூடாதுன்றது தானே முக்கியம்.
ஏன்னா அதெல்லாம் நான் வெளியில் சொன்னது, ஏன்ட்டே அதே வந்து விட்டாதீங்கன்றவாங்க. நாங்கள் வந்து வெளியில் சும்மா பத்திரிக்கையாளர் ஏதாவது கேட்பான்னு சொல்லிட்டு ஆயிரம் ஆச்சரியங்கள் இருந்தாலும் கொள்கை ஒன்றே எங்களை இணைக்கிறது, அதனால் நாங்கள் கொள்கையோடு இணைப்போடு இருக்கிறன்றதெல்லாம் அங்கே. நீ அதையே வச்சுக்கிட்டு உருட்டின்னு ஆறு சீட்டுன்னா இந்த கதெல்லாம் வேணாம்.
சரி, ஆறு தரமாட்டேன்னு சொன்னால் அதுக்கு அதுக்கு மேலே
தம்பிக்கிறாப்புல, தம்பி ரெடியாக இருக்காப்புல. இரநூத்தி முப்பத்தி நாலு ஆள் இல்லாமல் இருக்கிறாப்புல. பட்டுன்னு போனால் நூ இருபது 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 அறுபது. என்ன நீ வரியா, நான் பெரியனா, உனக்கு ஒரு அறுபது வாங்கி தரேன், நூற்றி இருபது மீதி அவங்க பார்த்துக்குவாங்க. எல்லாம் சேர்ந்து நிற்போம். மீண்டும் ஒரு மக்கள் நல கூட்டணி. பேட்டா நமக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, இவனுக்கு ரெண்டு கண்ணு போகணும். பண்ணு நடக்கும்ல. அந்த தைரியத்துல தான் ஆதவ அர்ஜுனா பேசிக்கிட்டு இருக்காரு. பாருங்க டிசம்பரில், பாருங்க டிசம்பர்லன்றாருல, நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நம்ம இவரு இருக்கிறாரு ஹை ப்ரொஃபைல் பிரசாந்த் கிஷோர், அவருக்கு பிஜேபி ஜெயிக்க வைக்கிறது தான் வேலை அவருக்கு வாழ்க்கையில்.
ம் பிகே
அவர் ஓவைசியெல்லாம் பிஜேபி ஜெயிக்க வைக்கிறது தான் வேலை. அவர் இந்த வேலையெல்லாம் பண்ணாருன்னா யார் ஜெயிப்பா? லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டு என்டிஏ கூட்டணி வந்துடும். ஏன்னா இவங்க பெருசாக பிரித்து அங்கேயும் கூட்டணி ஒன்றும் இல்லாமல் பிரித்து வச்சிங்க. இங்கே அங்கே இருக்கிற நூறு ஓட்டில் நாற்பது ஓட்டு அங்கே இருக்குது, உங்களுக்கு இருபது ஓட்டு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, இவங்களுக்கு ஒரு முப்பது ஓட்டு இருக்குதுன்னா அந்த இருபதுலேருந்து பத்து நேற்றாவதுன்னு சொல்கிறார் ஆதவ அர்ஜுனா, நாங்கள் வந்து அவங்க ஓட்டு தாங்க பிரிப்போம் அப்படின்றார், எடுப்போன்றாரு.
திமுக ஓட்டு தான் டார்கெட்டுன்றார்.
அப்போ திமுகவோட எடுக்கிறாங்கன்னா இவங்க இருபது முப்பது ஆயிடுச்சு வச்சுக்கிங்க, இது முப்பது நாற்பது முப்பதாயிடும். அப்போ முப்பது முப்பது இங்கே ஒரு முப்பத்தஞ்சு வந்தாலும் போதும். புட்ட கேஸு சொன்னார்ல ஆதவ அர்ஜுனா, எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் ஜெயிச்சாருன்னு.
நம்ம அதுக்கு வருவோம்
முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் எம்ஜிஆர் ஜெயிச்சப்போ, வெறும் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட்டு. ஏன்னா மூணாக பிரிஞ்சு நின்னாங்க, காங்கிரஸு, dmk, ஏடிஎம்கே தனியாக பிரிஞ்சுனாங்க. ஜனதா கூட பிரிஞ்சுன்னுச்சுன்னு நினைக்கிறேன். ஜனதாவே பதினாறு பர்சன்ட்டை வாங்கியிருக்காங்க. அதனால் அந்த இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு எம்ஜிஆர் கம்மி பர்சன்டேஜ் இருந்தாலும் ஆட்சி தூக்கிட்டு வந்துட்டார். அதனால் எதுவும் நடக்கலாம்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.